நமஸ்காரம். இப்போ நம்ம இருக்கிறது வந்துட்டு திருவையாறுல ஐயாறப்பர் கோவிலில் இருக்கோம். ஸ்ரீ சிவார்ப்பண கோசேவா ட்ரஸ்ட் உத்திரமேரூர். நான் வந்து உங்களுடைய Karpagam Narasimhan. ஒரு சின்ன ஆசை, இரநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலத்தையும் வந்துட்டு சிவார்ப்பண கோஆசிகாலுக்கு டெலகாஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு சின்ன ஆசையில் முதல் ஸ்தலம் நம்ம வந்து இப்போ ஐயாறப்பர் கோவில் திருவையாறில் இருக்கும். இந்த முதல் ஸ்தலத்தோட நம்மளோட இரநூத்தி எழுபத்தாறு பாடல் பெற்ற ஸ்தலத்தை நம்ம வந்து ஜேர்னியை கண்டினியூ பண்ணுறோம்.
கொடுக்குறார். அவர் வந்து வில்ல வச்சுட்டு இருக்கார். வாகுலிய சுப்பிரமணியேஸ்வரன் பேர், அவரும் விசேஷம். மற்றபடி அதாவது இந்த ஊரில் சுவாமி வந்து தன்னைத்தானே பூஜை பண்ண க்ஷேத்திரம். அதுக்கு வந்து திருவாசகத்தில் ஐயாருடைய நாதன் சைவநாயகன் அப்படின்னு பாடியிருக்காரு மாணிக்க வாசகர். அதாவது அந்த காலத்தில் காசிக்கு போகிறார் சிவாச்சாரியார். அவர் வந்து கௌசி கோத்திரத்தில் பிறக்கிறார் அந்த சிவாச்சாரியார். அவர் வந்து காசிக்கு போகிறார். அப்போ காசிக்கு போகிறதுனா நடைப்பயணமாக போகணும். காசிக்கு போயிட்டு வருதுங்கிறது இப்போ அந்த காலத்தில் ரொம்ப அரிதான காரியம். அவரால் அந்த பூஜை டயத்துக்கு வர முடியல. உடனே சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறார். உடனே சுவாமி அவர் ரூபமாக வந்து தன்னைத்தானே பூஜை பண்ணுறார். அதை நினைவின் பொறுத்து த அதாவது நம்ம சித்திர உற்சவத்தில் அஞ்சாம் திருநாள் அன்னைக்கு அங்கே அந்த தன்னைத்தானே பூஜை நடக்கும். அது ரொம்ப பிரமாதமானது. சுவாமி வந்து நம்ம உருவத்தில் சிவாச்சார ரூபத்திலே வந்து சாமி நமக்காக இறங்கி பூஜை பண்ண க்ஷேத்திரம். அப்பர் பெருமான் கைலாய காட்சி வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு நடக்கும். அது என்னென்ன கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாத கண்டேன் அப்படி பாடியிருக்கார். மாதர் பிறை கண்ணி யானை அப்படின்னு சொல்லி பாடியிருக்கார். இது விசேஷம். அதாவது திருவையாறு கோயிலை பற்றி நிறையா சொல்லிட்டு இருக்கலாம். ஏன்னா புராணங்கள்லாம் நிறையா சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு செவி வழி செய்தியாக கொஞ்சம் போகணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அதுமாரி இந்த ஊரில் அம்பாள் வந்து தர்ம சம்பர்த்தினின்னு பேர், அறம்பலர்த்த நாயகின்னு பேர், தர்மத்தை நிலைநாட்டியவள் தர்ம சம்பர்த்தினி அப்படின்னு பேர். அதனால அந்த சுவாமி வந்து விசேஷம். அங்கே நம்ம அம்பத்தூர் சக்தி பீடத்தில் இது வந்து சாம்பவி சக்தி பீடம். அதாவது காஞ்சிபுரத்தில் எப்படி ஸ்ரீ சக்கர பீடம் அப்படின்னு சொல்லுவாரோ இது சாம்பவி சக்தி பீடம். அம்பாள் தர்ம சம்பர்த்தினி பேர். இந்த ஊரில் பெருமா கோயில் கிடையாது. அம்பாளே விஷ்ணு ரூபமாக காட்சி கொடுக்குறா. அப்பர் தேவாரத்தில் அரியில்லால் தேவி இல்லை ஐயன் ஐயாறனாரே அப்படின்னு பாடியிருக்கார். அதுமாதிரி புராணங்களில் பார்க்கும்போது அம்பாள் வந்து ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு விதமாக அவதாரம் இருக்கிறார். அதாவது போகே பவானி குரோதே சகாளி சமரேசு துர்கே புருஷே விஷ்ணு அப்படின்னு உக்ர காலத்தில் காளி அவதாரம் எடுக்கிறார். சாந்த ரூபம் பவானி புவனேஸ்வரி ராஜேஸ்வரி அவதாரம் இருக்கிறார். வந்து சங்கார காலத்தில் துர்க்கையா அவதாரம் இருக்கிறார். அப்புறம் ஆணா அவதாரம் எடுத்தாக்க விஷ்ணு அவதாரம் எடுக்கிறார்னு பேர். அப்படி ஆணா அவதாரம் எடுத்த போது தான் ஐயப்பன் பிறக்கிறார். அதுதான் ஹரிகரன் ஹரிகர சுதன்னு சொல்கிறோன்னா, அதாவது அம்பாள் வந்து ஆணா அவதாரம் எடுக்கும் பொழுது அதில் பிறந்து தான் ஐயப்பன் பிறந்த வரலாறுக்கு திருவையாறு தான் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அது பல பேருக்கு தெரியாது. பல பேர் அதை வந்து தப்பாக எல்லாம் சொல்லிட்டு இருக்கா, அது தவறு. அம்பாள் வந்து ஆண் அவதாரம் எடுக்கும்போது விஷ்ணுவா அவதாரம் எடுக்கிறா அப்படின்னு திருவையாறு புராணங்கள் அப்பர் தேவாரத்திலையும் பாடியிருக்கு. அதனால அம்பாள் வந்து கண்டி அக்ஷமால அபய ஊருகஸ்தத்தோட அம்பாள் தர்ம சம்பர்த்தினியாக இருக்கா.
இதுமாதிரி இங்கே வந்து சித்திர உற்சவம் நடக்கும். சித்திர உற்சவத்தில் ஏழு ஊர் சம்பந்தப்பட்ட உற்சவம். பக்கத்துலேயே ஏழு ஊர் பாடற்பட்ட க்ஷேத்திரம். அதாவது முதல் க்ஷேத்திரம் திருப்பயணம், ரெண்டாவது க்ஷேத்திரம் தி திருச்சோற்றுத்துறை, அப்புறம் வந்து திருவேதிகுடி, திருக்கண்டியூர், திருப்பந்தூர்த்தி, திருநெய்த்தானம். இந்த ஏழு ஊர் திருவையாறு. இப்படியாக ஏழு ஊர்லேருந்து அந்த நந்தியம்பெருமான் பெருமான் கல்யாணத்துக்கு ஏழு ஊர்லேருந்து ஏழு விதமான பொருட்கள் வந்ததாக சொல்லப்படுறது. திருப்பயணத்துலேருந்து பழ வகையெல்லாம் வந்தது. திருச்சோற்றுத்துறையிலேருந்து இந்த சாப்பாடு இதெல்லாம் வந்து அந்த ஊர் சுவாமி அந்த ஊர் ரிஷிக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறா. திருவேதிக்குடியிலேருந்து வேதியர்லாம் வந்தாங்க. திருக்கண்டியூர்லேருந்து வாத்தியங்கள்லாம் வந்தது. திருப்பந்தூர்த்தியிலேருந்து அந்த ஆடை ஆபரணங்கள் போக்குவரத்து அதெல்லாம் வந்தது. திருநெய்த்தானம் அப்படிங்கிறது அந்த ஓஷதி திரவியங்கள், நெய் இப்படி ஓஷதி திரவியங்கள்லாம் வந்தது. இந்த ஏழு ஊரும் பாடல் பட்ட க்ஷேத்திரம். இது வந்து சப்தஸ்தானம் நடக்கும். ஏழு ஊர்லேருந்து சுவாமி இந்தூருக்கு வருவார். வந்து மூணு நாள் தங்குவார் முதல்ல. அதுக்கப்புறம் இந்த ஊர் அந்த நந்தியம்பெருமானுடைய கல்யாணம் முடிஞ்சு அந்த சித்திர உற்சவத்தில் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு பல்லாக்கு கிளம்பும். அதாவது சித்திர தீர்த்தம் கொடுத்தோன்னே விசாக நட்சத்திரம் பல்லாங்கன்னு ஏழு ஊர் போகும். இது நல்ல அது நல்ல அதான் அந்த காலத்துலேருந்து பழமையாக நடந்துன்னு இருக்க உற்சவம் அது. இது ரொம்ப பார்க்க முடியாது. அதாவது எல்லாரும் வந்து எல்லா சந்தோஷமாக இந்த ஏழு ஊரும் நடந்து பிரார்த்தனை பண்ணிக்க முடியும். அதாவது ஏழு ஊரும் நடந்தாலே நமக்கு மனசில் நினைக்கிற காரியங்கள்லாம் நடக்கும். கல்யாணம் கல்யாணம் நடக்கும். மற்றபடி நம்ம மனசில் சஞ்சலங்களோ ஒரு குழப்பங்களோ எது இருந்தாலும் இந்த ஏழு ஊர் பாத யாத்திரையாக வந்து நம்ம நடந்தாக்க எல்லா இடத்துலையும் அன்னதானம் போக்குவரத்து எல்லாமே தற்காலத்தில் எல்லாமே அப்பையிலேருந்து நடந்துட்டு இருக்கு. இப்பயும் நல்லா நடந்துட்டு இருக்கு. பழமையான கோயில சப்தஸ்தானங்கிறது ஏழு ஊருக்கு ஏழு விதமான பல்லா கண்ணாடி பல்லாக்கு வரும். ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்படியாக திருவையாறு பற்றி நிறையா சொல்லிகிட்டே இருக்கலாம். திருவையாறு க்ஷேத்திரம் புண்ணிய க்ஷேத்திரம். அதனால தான் தியாகராஜர் வந்து இங்கே வந்து சுவாமிக்கு நேரம் சமாதி ஆயிருக்கார். திருவாரூரில் பிறந்து திருவையாறில் அந்த தியாகராஜ அதிஷ்டானம் இருக்குது. அதுக்கு வந்து அந்த பகுல பஞ்சமி தை மாசத்துல நடக்கும். அந்த பஞ்சரத்திர கீர்த்தனை எல்லாரும் கேட்டிருப்பாங்க. அதான் திருவையாறில் தான் பஞ்சரத்திர கீர்த்தனை. திருவையாறு பஞ்சநதம், பஞ்சநதீஸ்வரர் எல்லாமே அஞ்சா இருக்கு. பொதுவாக பரமேஸ்வர பெருமானுக்கு அஞ்சு திருமுகம் தான். நம்மளுடைய தருமபுரம் ஆதீனத்தின் கீழே தான் அந்த கோவில் இருக்கு. அதாவது இந்த கோவிலில் எல்லா விதமான உற்சவங்களும் எப்பொழுதும் நல்லா நடந்துட்டு இருக்கு. தற்காலத்தில் இருபத்தி ஏழாவது குருமணி நட்சத்திர குருமணி அவர்கள் நல்லா அவர்கள் ஆட்சியில் இந்த இந்த ஊரில் அவர் கட்டளை விசாரணையாக இருந்து தான் அந்த பதவிக்கு போனார். இந்த ஊருடைய சுவாமியுடைய அனுகிரகம் அவருக்கு இருக்கிறதுனால மேலும் நிறையா பல ஆலயங்கள்லாம் நிர்வகிச்சுட்டு வர்றார். பழைய தான தர்மங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கார். அவருடைய பார்வையில் நல்லா அந்த கோயில் அற்புதமாக நடந்துட்டு இருக்கு. அதே சிவாச்சாரியார்களும் இங்கே நல்லா சிரத்தையாக எல்லாரும் பூஜை பண்ணிட்டு இருக்கா பக்தர்கள். அதுமாரி இந்த ஊரில் வேத பாராயணமும் நல்லா நடக்கும். இப்போ இந்த ஊரில் நிறையா அந்த காலத்துலேருந்து வேத பாராயணம் சுவாமிக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பக்கத்தில் திருப்பயண தேவாரத்தில் பார்த்தா வேதம் பூண்டி விண்ணூர் பூந்து அப்படின்னு திருஞான சம்பந்தர் பாடியிருக்கார். சுவாமி வரும்போது வேதம் ஓதிண்டு கூடலை தரிச்சுன்னு தான் வரான்னு திருஞான சம்பந்தர் பாடல் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட திருவையாறு கஷேத்திரம் எல்லாரும் வருஷத்துக்கு, அதாவது கைலாயம் போக முடியாதவங்களாம் அந்த கைலாய காட்சி பார்க்கணும். அது பார்த்தா அங்கே போனாலும் இந்த கைலாய காட்சி பார்த்தாதான் முழுமையான பலன்கள். ஏன்னா அப்பர் பெருமான் அங்கே போகிறார்.
அவர் திருப்பேணு மட்டும் வந்து பாடியிருக்கார். ஆனால் அப்போ வந்து திருவையாறு வரல, கைலாயத்து போகும்போது தான் இங்கே வந்தார். அதுமாரி கையில பண்ணணும், போகாதவர்களும் இங்கே வந்து தரிசனம் பண்ணால் முழுமையான பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் தர்மாம்பிகா சமேத பஞ்சநதீச பெருமானுடைய அனுகிரகத்தை பெற்றுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நமஸ்காரம்ண்ணா. நமஸ்காரம்ண்ணா, ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீ சிவார்ப்பண கோசேவா கோ ஆஸ்திகா எல்லாருக்காகவும் நம்மளோட வியூவர்ஸ்க்காக திருவையாரோட ஐயாரப்பர் சன்னதியோட ஸ்தல புராணத்தை எங்களுக்காக ஷேர் பண்ணிட்டீங்க. சிவாய நம சிவகிருபா.
சுரேஷ் பஞ்சாபகி சிவாச்சாரி.